வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவையே புரட்டி போட்ட ஒரு வழக்கு. அட்டுல் சுபாஷ் பெங்களூரில் வந்து ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணியிருந்தவர் வந்துட்டு கடந்த 9ஆம் தேதி தற்கொலை செய்து கொண்டு இறந்து விட்டார். எத்தனையோ தற்கொலைகள் நாடு முழுவதும் நடக்குது. அது வந்து காதலுக்காக நடக்குது, ஒன்று மோதலுக்காக நடக்குது. அப்படி இருக்க சூழலில் அட்டுல் சுபாஷினுடைய தற்கொலை எதற்காக நடந்ததுன்னு நம்ம நிறைய பேசியிருக்கோம். இருந்தாலும் இந்த அட்டுல் சுபாஷினுடைய வழக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்றத நம்ம பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அட்டுல் சுபாஷ் ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. அவங்க மனைவி உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த நிகிதா. நிகிதாவை காதலித்து அவர் திருமணம் செய்கிறாரு. நிகிதாவிற்கும் அவருக்கும் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுகிறது. ஒரு குழந்தை இருக்குது, ஒரு பையன் இருக்கான். அப்படின்னும்பொழுது பெரியவர்களாக பேசி இதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணுவோம். அதெல்லாம் அந்த காலத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஊர்க்காரங்க வந்து உட்காந்து பேசுவாங்க. பேசி அதை காம்ப்ரமைஸ் பண்ணி எவ்வளோ பெரிய சண்டைகளாக இருந்தாலும் அது சரியாயிடும். ஆனால் இன்றைக்கி என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன சண்டை, ஏன் லேட்டாக வர அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு சண்டை வந்துடுது. ஏன் ஃபோனை பார்க்குற அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு சண்டை வருது. இப்படி பல்வேறு சண்டைகள் நம்மளே நிறைய வழக்கு பார்க்குறோம். ரொம்ப நேரம் செல்ஃபோன் பயன்படுத்திட்டு இருந்தார் கணவர், அதனால் எனக்கு அவரோட வாழ விருப்பம் இல்லை, அவர்கிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்கன்னு ஒரு சகோதரி வந்து என்கிட்ட கேட்டாங்க. அப்புறம் 2 பேரையும் வாங்கி கொடுத்து 2 பேரையும் வர சொல்லி என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஃபோனை யூஸ் பண்ணாமல் தான் இரண்டா, ஏன்டா இது மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பாடத்தை எடுத்து, நாளைக்கு இதெல்லாம் எப்படி அவன் ஃபேஸ் பண்ண முடியும், நாளைக்கு வந்து ஒரு டிவோர்ஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி, ஒரு மெயின்டெனன்ஸ் ஃபைல் பண்ணி, அதுக்கப்புறம் அவங்கள யாராவது ஒருத்தவங்க வந்து மோட்டிவேட் பண்ணி ஒரு ஐடியா கொடுத்து டிவி ஃபைல் பண்ணி ஏகப்பட்ட சிக்கல்கள் வரும். அதனால் அதெல்லாம் நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்கு அது செட் ஆகாது ராஜா இது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஐடியா கொடுத்து அனுப்புகிறோம். அப்படி வந்து இன்றைக்கி அட்டுல் சுபாஷோடைய குடும்பத்திலையும் சரி, அந்த பக்கத்தில் அந்த நிகிதாவனுடைய ஃபேமிலியும் சரி, இப்படி வந்து ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி அதை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக அவங்க முன் வரல. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறாரு. ட்ரை பண்ணி பார்த்து அந்த நீதிமன்றம் உத்தரப்பிரதேசில் ஜோஹான்பூர் நீதிமன்றம் ஃபேமிலி கோர்ட்டுக்கே அவர் போகிறாரு. போகும்போது அங்கே கரப்ஷன் எல்லாம் பார்க்குறாரு. அந்த கரப்ஷன் மூலியமாக அவர் வந்து மன உளைச்சல் ஏற்படுது. அதுவும் இல்லாமல் இந்த வழக்குகள்லாம், அதாவது டிவோர்ஸ் பெட்டிஷனாக இருக்கட்டும், மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், இல்லை விசிட்டிங் ரைட்ஸுக்காக போட்ட பெட்டிஷனாக இருக்கட்டும், இந்த 3 வழக்குகளையும் வந்து திரும்ப பெற்றுக்கொள்வதற்காக இந்த நிகிதாவினுடைய குடும்பத்தினர், அவங்க அம்மா நிஷா, அவங்க அண்ணனும் தம்பி அவன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் அனுராக், இவங்க 3 பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா 3 கோடி ரூபாய் பணமும் 30 லட்ச ரூபாய் வந்து இது கொடுத்துருங்கன்றான். என்னது அந்த விசிட்டேஷன் ரைட்ஸு, உன் பிள்ளைய பார்க்கணுன்னா 30 லட்சம் கொடு அப்படின்னு சொல்லி மிரட்டும் போது அதை இவன் தாங்கி கொள்ளாமல் தான் இன்றைக்கி அட்டுல் சுபாஷ் வந்து தற்கொலை செய்து கொண்டார். இந்த தற்கொலை அபெட்மெண்ட் ஃபார் சூசைட் அப்படின்ற ஒரு விஷயத்தில் கர்நாடகா காவல்துறையினர் ஒரு வழக்கு ஏற்கனவே வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் எதிர்த்தரப்புக்கு, ஏன்னா இது ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஒரு மேட்ரு, அதுவும் இல்லாமல் 7 ஆண்டுகளுக்கு கீழே வந்து சிறை தண்டனை இருக்கின்ற பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்க கேட்டால் சம்மன்ஸ் அனுப்புகிறாங்க. சம்மனை வாங்கலை. ஆனால் சப்சிக்வெண்ட்டாக நிகிதா, நிஷா, அப்புறம் வந்து அனுராக் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இவங்க வந்து ஒரு இது ஆன்டிசிபேட்டரி பெயில் மனுவை வந்து அவங்க தாக்கல் செய்கிறாங்க. அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் மனு வந்துட்டு வர வாரத்தில் வர மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் கூட கர்நாடகா காவல்துறையினர் வந்து இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் வரையும் போயிருச்சு. இப்படி தொடர்ச்சியாக 498Aல வந்துட்டு எத்தனையோ வழக்குகள் வந்து நம்ம முன்னுதாரணமாக சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து மேற்கோள் காட்டி ஒரு வழக்கறிஞர் வந்து பொதுநல வழக்காக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறாரு. தாக்கல் செய்தோன்னே இது நாடு முழுவதுமே இந்த வழக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்படி வந்து ஒன்றுமே செய்யாமல் போய் வந்து மனைவியினுடைய குடும்பத்தில் வந்து சிக்கி அவங்களால வந்து நீதிமன்றங்களில் போய் இவங்க பல கணவர்கள் பாதிக்கப்படுவதை வந்து வெளியிலே அவங்க பேச ஆரம்பித்தாங்க. பேசிக்கிட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். இந்த வழக்கு பிறகு இதை கொஞ்சம் சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது பல நாட்களாக 9ஆம் தேதி அவர் தற்கொலை செய்து கொண்டார். 9ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் தேதியிலிருந்தே வந்து இந்த மேட்டர் பெருசாயிடுச்சு. ஏன்னா 81 நிமிஷம் வீடியோ, அதுவும் இல்லாமல் 24 பக்கம் கடிதத்தையும் ஒரு சோசியல் மீடியாவில் வந்து பண்ணிடுறாரு. ஜஸ்டிஸ் is due அப்படின்னு சொல்லி ஒரு பதாகையும் அவர் தயார் செய்து வைத்திருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு வலியையும் ஒரு வேதனையும் எல்லாருக்குமே ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா ஒரு தவறு செய்த ஒரு அதாவது 100% வழக்கில் 10% வழக்கில் நம்ம உள்ளே போய் பார்த்தோன்னா உண்மையாகவே குடும்பத்தை நம்மளே அதை பார்க்குறோம். உண்மையாகவே குடும்பப்படுத்தியிருப்போம், உண்மையாகவே நகைக்காக அனுப்பிவிடுவோம், உண்மையாகவே கார் வாங்க சொல்லி அனுப்பிவிடுவோம். அந்த கேஸெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம் எது உண்மை எது பொய்ன்ட்டு. ஆனால் நிறைய வழக்குகளில் இது மாதிரி யார் நிகிதா மாதியும் நிஷா மாதியும் அவங்க அண்ணன் அனுராக் மாதியும் வந்து பார்கெயின் பண்ணி மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய செயல்கள் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர்கள் தலைமறைவாக இருக்கிறார்கள். இவர்களை காவல்துறை வந்து 10ஆம் தேதியிலேருந்தே இவங்க வந்து தேடுறாங்க. ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டு கர்நாடகாவிலிருந்து உத்தரப்பிரதேசம் போய் பல இடங்கள் அவங்க தேடுறாங்க. அவங்களுடைய செல்ஃபோன் டவரை வந்து வாட்ச் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அவங்க வந்து இந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டிருக்காங்க இல்லையா, அதை பற்றியும் காவல்துறை என்ன பண்ணுறாங்க கேட்டால் எதிர்ப்பு தெரிவித்து காவல்துறை வந்து அதையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு சூழலில் இன்று வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டால், ஹரியானா மாநிலத்தில் ஒரு இடத்துல வந்துட்டு இந்த அட்டுல் சுபாஷனுடைய தற்கொலைக்கு காரணமாக இருந்த தற்கொலையை தூண்டிய நிகிதா, அவருடைய அம்மா நிஷா, அப்புறம் அனுராக் ஆகியோரை வந்து கர்நாடகா காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து அவங்கள வந்து இன்னைக்கு ரிமாண்டுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. இப்படிப்பட்ட வழக்குகள்லாம் வரும்பொழுது அந்த வந்து கைதேர்ந்த, ஏன்னா நிறைய ஃபேமிலி கேசஸை பொறுத்த வரைக்குமே என்ன கேட்டால் பணம் வரும் அவங்கக்கிட்ட அப்படின்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் மனிதாபிமான அடிப்படையில் அதை நம்ம வழக்கறிஞர்களாக அணுக வேண்டும். ஏதோ ஒன்று வந்துருச்சுப்பா, அவங்க பிடிச்சி வச்சு ஏதோ ஒன்று பேசுகிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்ற ஒரு செயல்பாடுகளில் போகும்பொழுது அது வந்து லிட்டிகண்ட்டுக்கும் பிரச்சனையாக ஏற்படுகிறது. அதே நேரத்தில் அது நீதிமன்றங்கள்லையும், ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து ஃபைலிங் ஆஃப் ஃபால்ஸ் அஃபிடவிட்டே ஒரு அஃபென்ஸு தான். 340 சிஆர்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிடவிட்டை ஃபால்ஸாக வந்து ஃபைல் பண்ணக்கூடாதுன்றாங்க. ஐபிசி 195ல கூட நம்ம பார்க்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரியான ஒரு பொய்யான வந்து அஃபிடவிட்டை ஃபைல் பண்ண நிகிதா குடும்பம் வந்து தண்டனைக்குள்ளாக்கக்கூடிய ஒரு குடும்பம். அவர்கள் மீது அந்த சைட்லேயும் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட அங்கே யாரோ கரப்ஷன் பண்ணாங்க, காசு வாங்கினாங்க, காசு கேட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கெல்லாம் அவர் சொல்லியிருக்கும் பொழுது அதையும் நம்ம வந்து என்ன சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டிய கடமை எல்லாருக்குமே இருக்கிறது. ஆகவே இவருடைய கைது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இப்படிப்பட்ட வழக்குகளில் வந்து குற்றவாளிகளை விரைந்து கைது செய்யணும். ஏன்னா செய்யாத தவறுக்காக ஒருத்தவன் வந்து இன்றைக்கி தன்னுடைய உயிரை இழந்திருக்கிறான். இன்னைக்கு கடைசி வரை அந்த குழந்தைய பார்க்கல. அந்த குழந்தைய பாருங்கள், அந்த பையன் வந்து இன்னைக்கு அனாதையாக நிற்கிறான். அம்மா ஜெயிலுக்கு போயிட்டாங்க, பாட்டி ஜெயிலுக்கு போயிட்டாங்க, மாமா ஜெயிலுக்கு போயிட்டான், அப்பா செத்து போயிட்டார். அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும் போது இது மாதிரியான சூழல் இனியும் நடக்காமல் இருக்க வேணும்னா அட்டுல் சுபாஷுடைய வழக்கை முன்மாதிரியாக எடுத்து அட்டுல் சுபாஷ் வந்து பாதிக்கப்பட்டதை வந்து நம்ம ஃபீல் பண்ணாதான் நம்ம என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா இதை ஸ்டாப் பண்ண முடியும். ஒரு பெண் வந்து சொல்கிறா, என்ன கொடுமைப்படுத்துறாங்க, போகிறாங்க வராங்கன்னா உடனே கூப்பிட்டு வச்சு என்ன கொடுமை ஏது கொடுமைன்றதான் விசாரிக்கணும். உண்மையாகவே அப்படி நடந்துருந்துச்சுன்னா அது மாரி நடவடிக்கை எடுக்கலாம். ஒன்றுமே இல்லாமல் ஃபோன் பார்க்காத, ஏன் லேட்டாக வர, என்ன இப்போ டைமுக்கு சாப்பாடு செய்யலை அப்படி இப்படின்னு சொல்கிறதுனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு தொடர்ச்சியாக இது மாதிரியான பல்வேறு வழக்குகளை நம்ம கேள்விப்படுறோம். ஆகவே அட்டுல் சுபாஷுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அட்டுல் சுபாஷுடைய மகன் வந்து பாதுகாப்பான ஒரு இடத்தில் இருக்க வேண்டும். அதையும் வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த கர்நாடக காவல்துறையை முன்னின்று அதை வந்து செய்யணும். நீதிமன்றங்கள் இந்த விஷயத்தில், மேலமை நீதிமன்றங்கள் வந்து இந்த விஷயத்தில் தலையிட்டு அட்டுல் சுபாஷுக்கு ஒரு நீதி கிடைக்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.